அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த பிறவியில் ஆணாவும் பெண்ணாவும் பிறவி எடுத்தவங்க அதே மாதிரி அடுத்த பிறவியில் அதே ஆணா பெண்ணாக தான் பிறப்பாங்களா, இல்லை வேறையா பிறப்பாங்க?
ஆ சரி. இல்லை, உன் பொண்டாட்டி புருஷனாக ஆகிடும் அடுத்த பிரிவில், நீ பொண்டாட்டி ஆகிடுவிய.
இல்லை தெரியலைங்க.
ஆணு பெண்ணுன்று உடல் சம்மந்தப்பட்டது, பிறவி எடுக்கிறது ஆன்மா சம்மந்தப்பட்டது.
அதுதாங்க சாமி. இப்போ நான் இல்லைங்க சாமி, இல்லைங்க சாமி, என்னுடைய சந்தேகம் என்னென்னா, இப்போ நான் ஆணாக இருந்து நான் செய்யக்கூடிய தவறுகள்
அதான்பா, இப்போ பொண்ணாக பிறந்தா அடுத்த வாட்டி பொண்ணாக பிறக்க மாட்டேன் நீ. இந்த வாட்டி ஆணாக பிறந்தா அடுத்த வாட்டி ஆணாக பிறக்க மாட்டேன், அலியாக கூட போயிடுவேன். மூணு இருக்குது இல்லை, ஆணு பெண்ணு அலி மூணு இருக்குது. இந்த மூணில் எதுவாக ஒன்றாலும் ஆயிடலாம். உடலுன்றது ஆணு பெண்ணு உடலுக்கு, ஆன்மாவுக்கு கிடையாது. ஆன்மா எது இடம் கிடைக்குதோ அதில் போய் பொந்துக்கு போகுது. அது ஆண் உடலாகவும் இருக்கும், பெண் உடலாகவும் இருக்கும். எதுவாக பிறக்க போகுதுன்னு யார் கண்டுபிடிச்சது? கடவுளுக்கே தெரியாது.
இல்லைங்க சாமி. இப்போ நான் ஆணாக செய்தப்ப இருந்தப்ப செய்த பாவங்கள் வந்து மறுபடியும் பெண்ணாக எப்படிங்க இருந்து எப்படிங்க சாமி அதை நேர் செய்ய முடியும்?
அனுபவிப்பு அடுத்த பிறவியில், அடுத்த பிறவியில் அனுபவிப்பு. இப்போ ஒரு க கணவன் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த பாவம் பண்ண புண்ணியம் பண்ணன்னு தெரியாது.
ம்.
ஆனால் அவங்க முன்னாடி பண்ண பாவத்தை பார்த்தீங்கன்னா கணவன்கிட்ட மாட்டிக்கின்னு அந்த மனைவி லோல் படுவாள்.
ம்.
இவன் அவன் குடிகாரனாக இருப்பான், இவளுக்கு சோறு கூட போட மாட்டான், அடிச்சு துன்புறுத்துவான். அவள் போய் அம்மா வீட்டில் சொல்கிறது வெக்கப்பட்டுக்குன்னு சொல்லாத உதப்பட்டு சாவாங்க.
ம்.
அதே நேரத்தில் பொண்டாட்டி அராஜகம் பிடிச்சவளா இருப்பாள், புருஷனை உள்ளே தள்ளி கதவு மூடிட்டு பொழப்பான், வெளியே வந்து அடிப்படாத மாதிரி உட்காந்து இருப்பான், அவன் அவஸ்தைப்படுவான். இது நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி நடக்கிற விஷயங்கள். அதனால தான் சொல்கிறது, கடவுளை தேடுங்க, பாவத்தை குறைங்கன்றது.
ஆ சொல்லு சாமி.
கொல்லான் உலை போல கொதிக்குதடி என் வயிறு, நில் என்று சொன்னால் நில் நிலைநிறுத்துவதில்லை, நில் என்று சொன்னால் நிலைநிறுத்துவோம் அப்படின்னு சொல்றாரு அழுகணி சித்தர்.
ம்
அடுத்தது வந்து வாழைப்பழம் தின்றால் வாய் நோவு என்று சொல்லி தாழைப்பழம் சாப்பிட்டு சாவு எனக்கு வந்ததடி என்றார். அடுத்தது காட்டானை மேலேறி கடைத்தெருவே போகையிலே நாட்டார் நம்ம பார்த்து நகை இருப்பதுண்டோ அப்படின்னு அதுவும் சொல்றாரு. நிறைய விஷயம் சொல்றாரு. அது ஞாபகம் வரும்போது சொல்கிறேன். அது
சரி, ஒன்று நீ என்ன கேட்க வந்த சாமி? அதை கேளு சாமி.
அதனுடைய விளக்கம் எனக்கு தெரியும்.
அவர் சொல்லிட்டு போயிட்டார். அவர் எதுக்கு விளக்கம்?
அதுக்கு ஒன்றுங்களா பாடல்
இந்த பாடல்கள்லாம் விளக்கம். காலையிலேருந்து அதான் சாமி சொல்லுகிறேன்.
காலையில்.
கொல்லன் உலை போல கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொல்லி நிலைநிறுத்த கூடுதில்லை.
காலிலேருந்து அதான் நெருப்பை வச்சாச்சு, ஊதுங்க ஊதுங்க ஊதுங்கன்னு காலிலேருந்து சொல்லினுக்கிறேன். அந்த கொல்லன் உலை போல கொதிக்கிறது அப்படின்னா இந்த மூச்சுன்ற அந்த துருத்தியானது சதா ஊதிக்கினே இருக்கணும். ஊதிக்கினே இருந்தால் உள்ளே இருக்கிற நெருப்பு நம்மக்கிட்ட இருக்கிற அந்த களை எல்லாத்தையும் எரித்து ஒன்றும் இல்லாமல் செய்யும். அப்படி ஊத முடிஞ்சு அந்த நெருப்பை நமக்குள்ளவே தக்க வைக்க தெரிஞ்சால் என்னப்பா ஆகும்னா, கொல்லென்று வந்த யமன் குடியோடி போவானு. யமன் நம்ம கொல்றதுக்கு வந்தானா இவனெல்லாம் இனிமேல் கொல்லவே முடியாது. ஏன்னா செத்தவனுக்கெல்லாம் நெருப்பு வைக்கணும். இவன் சாவத்துக்கு முன்னாடி நெருப்பாக மாறிட்டான். இவனை போய் நம்ம எங்கே சாவடிக்கிறதுன்னு வந்த யமன் திரும்பி பார்க்காம ஓடுவானா. எப்பா
பாடம் கரெக்டாக
கொல்லன் உலை போல கொதிச்சால் நமக்கு தான் சாமி மண்டெல்லாம் கட்டி கட்டி ஆயிடுச்சு சாமி. அமுங்கும் சாமி பார்க்குறேன், அமுங்க மாட்டேங்குது சாமி, உடம்பெல்லாம் கொப்பளம் வந்துச்சு சாமி. தாங்கணும். ஞானம்ன்றது தாங்கினால் மட்டும்தான் கிடைக்கும். இது சுமக்கணும். எதைப்பா சுமக்க போற? நந்தி சிவபெருமானை சுமக்கிற மாதிரி உன்னோட சிந்தனை சிவத்தை சுமக்கணும். அப்படி சிவத்தை சுமத்தா என்ன பாவம்? இதுவும் ஒரு நாள் நந்தியா மாறும். நந்தனார் வாழ்க்கை வரலாறுலாம் தெரியல, தெரியல சாமி? தெரியுமா? ஓரளவுக்கு தெரியும் எல்லாருக்கும். அவரு சராசரி ஒரு சாதாரண மனுஷன். அந்த இடத்துலேருந்து பெரிய ஞானியெல்லாம் உருவாகவே முடியாது. ஆனால் அவருக்கு அந்த சின்ன வயசுலேயே அந்த ஞானம் வந்துச்சு. எப்படின்னா சிவபெருமானை பார்த்துடணும், எப்படின்னா சிவபெருமானை பார்த்தணும். எந்த சிவபெருமானை? சிதம்பரத்தில் இருக்கிற அந்த சிவபெருமானை பார்த்துடணுன்னு தன் வாழ்நாளெல்லாம் வேண்டுறாரு. ஆனால் என்ன பண்ணுறது, அவர் வறுமையில் இருக்கிறாரு. அப்போ ஆண்டான் அடிமை முறை. அந்த நிலத்தை வச்சுக்கிறவன் என்ன பண்ணுறான், உனக்கு எதுக்குடா சிவபெருமானே, எங்களை மாதிரி இருக்கிறவங்கள தான் சிவபெருமானை கும்பிடணும். உன்னை மாதிரி சாதாரண ஆள் வந்தையா உழைச்சியா சாப்பிட்டியா ஒரு நாள் செத்து போயிடணும், உனக்கெல்லாம் சிவபெருமான் தேவையில்லை அப்படின்னு சொல்லி கடைசி நாள் வரைக்கும் சிவபெருமானை நீ அவனை போய் பார்க்கவே கூடாதுன்னு தடுத்து வைக்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி அவர் சிவபெருமானை பார்க்கறதுக்கு போகிறாரு. இங்கே வந்த வேலை முடிஞ்சு போச்சு, அங்கே போய் போகிறாரு. சரி, ஊரில் இருக்கிறதெல்லாம் சமாளிச்சுட்டு அங்கே போனால் சாமிக்கு முன்னாடி அங்கே ஒன்று உக்காந்துக்குது. அதுக்கு பேர் என்னது? நந்தி. உள்ளே விட மாட்றாங்க. சரி, வாசலில் நின்னாவது பார்த்துருவோம் சிவபெருமானு பார்த்தா நந்தி சிவனை மறைச்சு நிற்குது. என்ன சாமி அநியாயம்! ஒரு மனுஷனுக்கு எவ்வளோதான் கஷ்டம் வருது, அவர் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டாரு? கடவுளை பார்க்கணும்னு ஒரு வேட்கை, இவ்வளோ சோதனை தேவையானா வந்ததில்லை வாழ்க்கையில். ஆனால் அவர் போய் நின்ன உடனே இறைவன் சொல்கிறான், சற்றே தள்ளி இருப்பில்லாய் என்றார். யாரா? நந்தியம்பெருமானை கூப்பிட்டு, டேய் என் பக்தன் வந்திருக்கிறான் வெளியே, உள்ளே வர விட மாட்டான் அந்த பாவிக்கம், அவன் பரவாயில்ல உள்ளே வரணும் பரவாயில்ல, அவனுக்கு என் காட்சி கிடைக்கணும், நீ கொஞ்சம் தள்ளி நில்லுப்பா அப்படின்னு நந்தியை தள்ளி சொல்லிட்டு காட்சியை இறைவன் கொடுக்குறான். இது எப்படி சாமி கிடைக்கும்?
பக்தி தூய்மையான
நான்முகன் வடிவமே ஸ்தூல பிம்பம். இந்த ஸ்தூலமான உடலு இந்த படைக்கக்கூடிய பிரம்மனோட சொரூபம்.
மற்ற நாலு புலனும் எதுனா நந்தியோட அம்சம். அப்போ இறைவன் என்ன பண்ணுறான், நந்தி சற்றே தள்ளி இரும் என் பிள்ளைன்னு யாரை சொன்னானா, இந்த புலன்கள் எல்லாம் அடக்கி ஒடுக்கி நீ அதை சிவபெருமான் சொன்ன மாதிரி உன் மனசால நிர்வாகம் பண்ணக்கூடாது, கம்முனிரு அப்படின்னு நீ சொன்னால் இந்த புலன்கள் எல்லாம் அடங்கி நின்னா நந்தனாருக்கு எப்படி இறை காட்சி கிடைச்சதோ அந்த மாதிரி உங்களுக்கும் இறை காட்சி கிடைக்கும். அங்கே நடந்தது ஏதோ கதை இல்லை, அங்கே ஏதோ நடந்தது புராணம் இல்லை, அங்கே நடந்தது எதுனா சாட்சாத் இதே விஷயங்கள் தான். அந்த நந்தின்ற ஒரு அம்சம் இந்த புலன்களோட அம்சம். சிவபெருமானே நீ கொஞ்சம் தள்ளிக்கப்பா, ஏன்னா அவன் பார்க்கட்டுன்ற மாதிரி என்னோட வாழ்நாளில் என்னோட புலன்கள் மேலே நான் அதிகாரம் செலுத்தணும். டேய் கம்முன்னு இருன்னா அந்த புலன்கள் எல்லாம் அடங்கி ஒடுங்கி இருக்கணும். அடங்கி ஒடுங்கி புலன்கள் இருந்தால் உள்ளுக்குள் இருக்கிற சிவம் நம்மளோட கண்ணுக்கு வெளிப்படும். அதுதான் நந்தனாரோட வாழ்க்கை நமக்கு காட்டி கொடுக்குது. ஏதோ நந்தனார் கதை படித்தோம், ஆஹா எவ்வளோ பெரிய மகான், எவ்வளோ பெரிய ஞானி அப்படின்னு நாம் உச்சி கொட்டுறதுக்காக அவங்களாம் வாழலை. அதுல இருந்து நாம் என்ன கற்றுக்கணும்? அங்கே சூட்சமாக சில விஷயங்கள் நடக்குது, அதுவும் நம்ம வாழ்க்கையில் நடக்குமே. இதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்தோம்னா தான் அங்கே நடந்த விஷயத்துக்கும் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற விஷயத்துக்கும் பொருத்தி பார்க்கணும். அதை ஏதோ கதை மாதிரி கேட்டுட்டு அப்படியே போகிறதில்ல நம்ம வாழ்க்கை. அங்கே நடக்கிற விஷயந்தான் இங்கே நடக்க போகுது. அங்கே என்ன காட்சி கண்டமோ அதே காட்சி இங்கேயும் காண முடியும். நீ நந்தனார் ஆனால் நந்தனார் ஆகுமா? சொல்லு சாமி. எதுக்கு அடுப்பு மாதிரி எரியணும்னா இதெல்லாம் நடக்கணும்னா கொல்லன் உலை போல நம்ம உள்ள கொதிக்கணும். சரி சாமி, வாழைப்பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழை பழம் தின்று சாவெனக்கு வந்ததடி. அது என்ன வாழைப்பழம், அது என்ன தாழைப்பழம்னா வாழைப்பழத்துக்கு ஒரு கவர்ச்சியே கிடையாது. ஆனால் அழகாக உரித்து டப்புன்னு சாப்பிடலாம், வாய் கூட வலிக்காது. ஆனால் தாழைப்பழம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் சாப்பிட்டா போக வேண்டியதுதான் துபாய்க்கு. ஆனால் இந்த மனுஷ கூட்டம் வாழைப்பழம் மாதிரி இருக்கிற அந்த யோகத்தை பிடிச்சிக்கப்பா, இந்த யோகன்றது வாழைப்பழம் மாதிரி ரொம்ப ஈஸியாக இறைவனை பிடிச்சிடலாம் அப்படின்னா, ஆஹா பக்தின்ற அந்த தாழைப்பழத்தை பிடிச்சிட்டு இறைவன் அங்கே இருக்கிறான், இறைவன் இங்கே இருக்கிறான் அப்படின்னு தாழைப்பழம் எப்படி கவர்ச்சா ஒன்று இழுத்துன்னு போதோ அந்த மாதிரி பக்தின்றத ஒரு விஷயத்தை இழுத்துக்கின்னு இவன் கோயில் கோயிலாக மலை மலையாக தெரு தெருவா சுற்றுறானே தவிர அங்கே இருப்பது சத்தியம் என்றால் எனக்குள் இருப்பதும் சத்தியம் என்ற அந்த உணர்வு வந்து இவங்க நின்னால் வாழைப்பழம் சாப்பிட சொன்னால் வாய் நோக்கும் சொல்ல மாட்டாங்க. இதை தான் அங்கே அவங்க சொல்கிறாங்க சாமி. அப்போ வாழைப்பழம்ன்றது யோகம். இதை பண்ணால் இறைவன் உனக்குள்ளே தோணுவான்ப்பா. தாழைப்பழம் தின்னா சாவு கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா ஒரு நாளும் உள்ள இறைவன் வரமாட்டான். ஏன்னா நீ எப்பவுமே வெளியே வச்சே பார்த்துங்கிற. வெளியே இருக்கிற இறைவனால் உன்னை காப்பாற்ற முடியாது. உனக்குள்ள இறைவன் இருக்கிறான்ற உணர்வு வந்தால்தான் அந்த உணர்வுக்கு அவ்வளோ பெரிய வலிமை உண்டு. அதுதான் உன்னை காப்பாற்றும்.
புரியுதுங்களா? அடுத்தது,
காட்டானை மேலேறி கடை தெருவே போய்
இப்படியெல்லாம் ஒழுங்கா வாழ்ந்தா என்னப்பா நடக்கும்? ஊரே சிரிப்பா சிரிக்கும், ஊரே சிரிப்பா சிரிக்கும். நீ எல்லாம் வாழறது ஒரு வாழ்க்கையாடா. நான் பார், நீ கம்மியா சாமி, நீ வாழறதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? நான் பார் வேலை வேலைக்கு சாப்பிட்றேன், வீடு வாசல் இருக்குது, பொண்டாட்டி புள்ள இருக்குது, சொத்து சுகம் இருக்குது, எனக்கு என்ன குறை அப்படின்னு யாரை பார்த்து கேட்பாங்களா? யாரை பார்த்து சிரிப்பாங்களா? இதெல்லாம் பொய்ப்பா, இறைவன் மட்டுமே மெய்யின்றவங்கள இப்படி வாழ்ந்துனுக்கிற கூட்டம் அப்படி வாழக்கூடிய ஒரு சிலரை பார்த்து சிரிக்குமா? எது வரைக்கும் சிரிக்கும்? இப்படி வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு சாட்சியா ஒரு விஷயம், ஒரு ஞானம், ஒரு உன்னத நிலை அடையும் போது சாதாரணமாக தெரிஞ்சிருந்தவங்க அவங்க என்ன பண்ணுவாங்களாம், பல்லக்கில் ஏறி பவனி வருவாங்களாம். அப்போ பல்லக்கில் பவனி வரும்போது என்ன பண்ணுவாங்க? இவ்வளோ நாள் எந்த கூட்டம் சிரிச்சதோ அதே கூட்டம் இப்போ என்ன பண்ணுவாங்க? கையெடுத்து கும்பிடும். கையெடுத்து கண்டிப்பாக கும்பிடும். அப்போ என்னது அது? காட்டானை மேலேறி கடை தெருவே போகையில். அது என்ன சாமி காட்டானைன்னா, உன் மனம்தான். உன் மனம் சொல்றபடி நீ போனோம்னா அது பழக்கப்பட்ட யானை. தெரு தெருவா கடை கடையாக போய் அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுக்கும். ஆனால் காட்டு யானைன்றது யாரும் சொல்றதையும் கேட்காத மனம். ஆனால் அந்த மனசை நீ அடக்கி ஆண்டன்னு சொன்னால் என்னப்பா கிடைக்கும்னா, நாளைக்கு இந்த ஊரும் உலகமும் உன்னை கொண்டாடக்கூடிய தகுதியை உன் மனம் யாருக்கு அடக்கி ஆண்டுறாங்களோ அவங்களுக்கு இறைவன் கொடுப்பான். அதுதான் அங்கே காட்டுறாங்க. நாம கூட ஐயாக்கு என்ன, ஐயா என்ன பண்ணோம்?
வளருது.
பல்லக்கில் பவனி வந்தோம். எதுக்காக வந்தோம்? இந்த பாடலோட தத்துவம் அந்த நம்ம செஞ்ச விஷயமே. பல்லக்கில் நம்ம ஏதோ சும்மா கொண்டு போகல, சரிங்களா? அவரையும் ஒரு காலத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க, இதே மாதிரி இந்த உலகம் எப்பவுமே சிரிக்கும், அதுக்கு அதை விட்டா வேற ஒன்றும் தெரியாது. நல்லது யாராவது பண்ணாங்கன்னா அவனோட புடைக்க தெரியாதவன், எப்படி வாழ தெரியாதவன். ஆனால் வட்டி கூட்டவன் அவனை மாதிரிலாம் வரவே முடியாதுப்பா. வரும் சாமி, துன்பமும் துயரமும் கடந்து வந்தால் மட்டும்தான் கிடைக்கக்கூடிய ஞானம் நம்ம கையில் தக்க வைக்க தெரியும். ஏன்னா அப்போ தான் தெரியும், இது ஏதோ விளையாட்டு புள்ளிக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கலப்பா, என்னோட உழைப்புக்கு கிடைச்சது, இதை நான் சிந்தாமல் செதறாம எதுக்காக இறைவன் கொடுத்தானோ அந்த லட்சியத்தை வாழ்ந்து காட்டணும்னு அந்த லைனில் அந்த வழியில் இவ்வளவு துன்பத்தையும் பாடுபட்டு வந்தவங்களுக்கு தான் அதோட அக்கறை தெரியும். அதோட அக்கறை தெரிஞ்சால் நமக்கும் நாளைக்கு பல்லக்கு ஏறக்கூடிய சூழ்நிலை வரும். ரெண்டு பேரும் பல்லக்கு ஏறுவாங்க. யார் சாமி பல்லக்கு ஏறுவாங்க? ஞானத்தை அடைஞ்சா இந்த மாதிரி ஒரு பல்லக்கு போவோம். எதுவுமே அறியல, அவங்களுக்கும் பல்லக்கு வரும். அந்த பல்லக்கு என்னது? ஊர் உள்ள வராது, ஊர்லேருந்து ஊருக்கு வெளியே போவோம். அதுக்கு பேர் என்னதான்? காட்டு சிவிகை. அது பேர் காட்டு பல்லக்கான். எந்த காட்டுக்கு அவர் போறாரு? சுடுகாட்டுக்கு போறாரு. அதுவும் பல்லக்கு. இறைவன் யாரு தான் யாருன்ற உணர்வு இல்லாம வாழும் வாழ்நாளெல்லாம் கழிச்சிட்டா சுடுகாட்டுக்கு போறக்கூடிய அந்த பல்லக்கு வரும். இறைவன்ற உண்மை, அந்த சத்தியம்ன்றது உண்மை, அதை என்னாலையும் அடைய முடியும்னு வாழ்நாளெல்லாம் பாடுபட்டு வாழ்ந்தால் ஊருக்குள்ளேயே சுற்றுற மாதிரி ஒரு பல்லக்கு வரும். நமக்கு எந்த பல்லக்கு சௌகரியம்? எந்த பல்லக்கு சாமி போனா?
குரு போன பல்லக்கு போகிறது வாய்ப்பு.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.